என்னுடைய பெயர் முத்துகிருஷ்ணன். நான் சென்னையில் பிஎஸ்என்எல்ல 30 வருஷம் சர்வீஸை முடிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வெளியில் வேலைக்கு போகலாமான்னு திங்க் பண்ணும்போது, நம்மளுடைய இடம் புதுக்கோட்டை, என்னோடய சொந்த ஊர் புதுக்கோட்டை. அந்த புதுக்கோட்டையில் எங்களோட இடம் ஒரு 8 ஏக்கரில் தென்னை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போரை போட்டு தென்னை விவசாயம் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. இந்த சமயத்தில் அடுத்து ஊடு பயிராக என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த agriculture சம்மந்தமாக யூடியூப்பில் போகும்போது பார்த்தோம்னா, எங்கள் மாவட்டத்திலேயே திரு பாலுசாமி சார் அவர்கள், அப்புறம் ராஜா கண்ணு வாத்தியார், இது மாதிரி பல பேருடைய இது நம்ம மாவட்டத்திலே சிறப்பாக இந்த மிளகு பயிர் செய்கிறாங்க, இது ஒரு வெப்பமண்டல பயிர் அப்படின்றத சிறப்பாக சொன்னாங்க. பல பேருடைய நேர்காணலை நான் வந்து யூடியூப் மூலம் பார்க்கும்பொழுது இதில் ஒரு இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது திரு பாலுசாமி சார் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த Gliricidia செடியை பற்றி அவர் ரொம்ப விமர்சனமாக சொன்னார். இது எப்படி பண்ணணும், அது என்ன எஃபெக்ட் தருது, என்னென்ன மாதிரிலாம் அது ஹைட்ரஜனை எப்படி நைட்ரஜன் எப்படி அது சப்ளை பண்ணுது அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி இது யார்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கும்பொழுது பார்த்தோம்னா, நான் ஒவ்வொருத்தரையும் அதே யூடியூப் சேனலில் கிடைக்கக்கூடிய Contact நம்பரை வச்சு பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆர்வமாக நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சிறந்த முறையில் நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் திரு முத்தமிழன் MA agriculture. அவர் வந்து ஒரு யூத் இளைஞர். ஸோ அவர் நல்ல முறையில் நம்மளை ஊக்குவிச்சு நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னதை நம்பி நம்ம Salem த்துக்கு வந்த உடனே Salem த்துலேருந்து அவருடைய வீடு, அவருடைய பிளான்டேஷன், அவருடைய நர்சரி வர்றதுக்கு அவரால் அனைத்து உதவிகளை செஞ்சு எங்களுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தார். எங்களுக்கு அந்த நர்சரியை காமிச்சார். சிறப்பான முறையில் இருக்குது, எங்களுக்கு திறந்த இதில் வந்து நல்லா செய்யலாம் அப்படின்றதுல அவர்கிட்டேருந்து இந்த செடிகளை வாங்கிட்டு போகணும் அப்படின்ற ஆர்வத்தில் அவர்கிட்ட புக் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே இந்த ட்ரிப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய உபசரிப்பும் ரொம்ப நல்லா இருந்தது. இதை பற்றி இந்த Gliricidia செடி வேணும்னு நினைக்கிறவங்க அவருடைய Contact நம்பரை வாங்கி அவர் கொடுப்பாரு. அவருடைய போர்டெலாம் இருக்கும். அதை பார்த்து அவரை வந்தீங்கன்னாக்க அடுத்தடுத்து இந்த மிளகு சாகுபடிக்கோ இல்லை வேறு எந்த பர்பஸுக்காகவும் தேவைப்படுறவங்க இங்கேருந்து வாங்கிக்கலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. வாங்க, பயனடைங்க. இதற்கான ஆர்டரை நம்ம அவர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் இது நம்ம கையில் கரெக்டாக நம்மளுடைய இடத்துல கிடைக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் அதை ஏற்பாடு பண்ணணும் இல்லையா? அதுக்காக இங்கே உள்ள Mettur டிரான்ஸ்போர்ட்டை Contact பண்ணி இங்கேருந்து எத்தனை மணிக்கு அவர் கொண்டே அங்கே சேர்க்குறாரு, அதுக்கப்புறம் அங்கேருந்து Salem, Salem த்துலேருந்து என்னுடைய ஊருக்கு வரணும்னாக்கா திருச்சி, அங்கேருந்து புதுக்கோட்டை, எல்லா விஷயத்துலையும் அங்கங்கே பேசி அதற்கான ஆவணத்தை அத்தனையும் அவர் ஏற்பாடு பண்ணி ஒரு நாளில் எனக்கு டெலிவரி கிடைக்கிற மாதிரி அவர் செய்கிறாரு. அவருக்கு இந்த சமயத்தில் இது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.